நான் சொல்கிறது என்னென்னா, ஒரு பெண்கள் புகார் கொடுத்துட்டாலே உடனே ஆண்கள் மேலே பாயறதுன்னு புறான்றதுன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த வேலையை செய்யக்கூடாது. அது பெரும்பாலும் ஆண்களே செய்யறான் அந்த வேலையை. அவர் இப்படி பண்ணியிருப்பாரு, அதை பண்ணிட்டாரு, இதை பண்ணிட்டாரு, கர்ப்பமாக்கிட்டாரு, கலைச்சிட்டாரு, அப்படி இப்படின்றாங்களே, அது வந்து தப்பான விஷயம். நான் இப்போ எல்லாரும் ஒரு ஃபேஷன் ஆயிடுச்சு. இப்போ கணவன் மேலே வந்து மனைவி வந்து புகார் சொல்கிறது, இரண்டாவது மனைவி புகார் சொல்கிறது, இப்போ வந்து ஒரு ஃபேஷன் மாதிரி ஆயிடுச்சு. ஒரு ஆண் வந்து பெண்ணை வந்து அடிக்கிறான்னா அந்த மனைவின்ற உரிமையில் அடிக்கலாம். அதே மாதிரி மனைவி கூட பார்த்தீங்கன்னா சில நேரத்தில் அடிப்பேன். நீங்கள் என்ன, நான்லாம் அடி வாங்கியிருக்கிறேன், என் மனைவிட்டுனா அடி வாங்கியிருக்கேன், இதில் என்ன இருக்குது பாரபட்சம் இருக்குது? நான் சொல்கிறேன், இதெல்லாம் சகஜம் சார் குடும்பத்தில். இதெல்லாம் ஒரு இதுக்கெல்லாம் போய் டைவர்ஸ் பண்ணால் அவ்வளோதான், பாதி பேரில் முக்கால்வாசி பேர் டைவர்ஸ் ஆகிட்டு இருப்பான். அசிங்கப்படுத்தணும்னு முடிவு பண்ணியாச்சுன்னா ஒரு பெண் ஒரு ஆணை அது எப்படி வேணால் பண்ணலாம். ஒரே இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்க்கு எதிர்க்க வச்சிருக்கிறாரு. அப்போயே அதிலே தெரிஞ்சு அந்த ஆள் எவ்வளோ ஒரு வந்து பார்த்தீங்கன்னா வந்து எப்படிப்பட்ட மனிதன் தெரியுதா உங்களுக்கு? ஸ்டுடியோ கட்டியிருக்காரு. ஸோ பணம் வரவு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அது யாராவது கூட இருக்கிற மூன்றாவது நபர், நான்காவது நபர் கூட தூண்டி விடுவானுங்க. இப்போ அவங்களே சொல்கிறாங்கல்ல, எனக்கு இவங்க தான் குழம்பு ஊற்றுறாங்க, இவங்க தான் ரசம் ஊற்றுறாங்கன்னு சொல்கிறாங்களே கூட இருக்கவங்களே. மனைவியோடு இருக்கிற சார், இதெல்லாம் தனி மனுஷனுடைய அந்தரங்க சார். தனிமையில் போய் கூப்பிட்டு கேட்டால் தான் சினிமா தயாரிப்பு நிறுவனத்துக்கு பொறுப்பேற்றுக்கிறாரு, அவ்வளோதானே. அதாண்டி எதுவும் தப்பாக எதுவும் இல்லைல்ல. வேற ஏதாவது தப்பாக இல்லீகல் பிஸ்னஸ் ஏதோ பண்ணுறாரு அப்படின்னு சொன்னால் சொல்லலாம், என்னங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அதனால் வந்து வரவேற்கணும்னு நினைக்கிறேன். அப்பா தொழில், தாத்தா தொழில், இப்போ அந்த தொழிலை வராது. இதில் வந்து என்ன ஒரு பெரிய வித்தியாசத்தை காண முடியும்னு எனக்கு தெரியல. இதை வந்து நம்ம வந்து எதிர்க்க வேண்டிய அவசியமே இல்லை, வரவேற்கணும்னு நான் நினைக்கிறேன்.
ரியல் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பிரபல யூடியூபரான திரு cheguvera அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம்.
அக்டோபர் 1ஆம் தேதி தனுஷனுடைய இட்லி கடை திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகுது. ரெட் ஜெயிண்ட் தான் இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லி வந்து ஒரு போஸ்டர் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த போஸ்டரில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, உதயநிதி ஸ்டாலினுடைய மகன் இன்பன் உதயநிதி அவர் தான் இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ண போறாரு அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. பார்க்கும்போது நமக்கே தெரியுது, ரெட் ஜெயிண்டினுடைய ஓவரால் அந்த சிஇஓ பொறுப்புக்கு இன்பன் உதயநிதி வந்து வந்துட்டாரு அப்படிங்கிறது பார்க்கும்போதே நமக்கு நல்லா தெரியுது. தனுஷும் அவங்களுடைய புதிய பயணத்துக்கு வாழ்த்துக்கள் அப்படின்ட்டு ஒரு ட்வீட் வந்து போட்டிருந்தாரு. எப்படி பார்க்குறீங்க இந்த இன்பன் உதயநிதியினுடைய ஆரம்பத்தை?
எனக்கு பொறுத்த வரைக்கும் கேட்டால் ஒரு யூத் இளைஞர் வரட்டும், ஒன்றும் வந்து என்ன சொன்ன, ஏதாவது ஸ்மக்லிங் பண்ணல, இல்லை வந்து இந்த ட்ரக் எதுவும் வந்து தயாரிப்பு அந்த மாதிரி பண்ணல. சினிமா தானே தயாரிக்கிறாரு, சினிமா தயாரிப்பு நிறுவனத்துக்கு பொறுப்பேற்றுக்கிறாரு, அவ்வளோதானே. அதாண்டி எதுவும் தப்பாக எதுவும் இல்லைல்ல. வேற ஏதாவது தப்பாக இல்லீகல் பிஸ்னஸ் ஏதோ பண்ணுறாரு அப்படின்னு சொன்னால் சொல்லலாம், என்னங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அதனால் வந்து வரவேற்கணும்னு நினைக்கிறேன். மூன்றாவது மனிதர்கள் காலை பிடிச்சி வந்தால் தான் தப்பு. அப்பா அம்மா வழிகாட்டுத்தோடு ஒருத்தர் வராருன்னு சொன்னால் வரலாம், தப்பு கிடையாது. அப்போ ரெட் ஜெயிண்ட்டுக்கு வந்து அவர் பொறுப்பேற்றுக்கிறாருன்னா அதை வந்து வரவேற்கலாமே தவிர இதில் வந்து நொட்ட சொல்கிறதுலாம் ஒன்றும் கிடையாது. அப்பா தொழில், தாத்தா தொழில், இப்போ அந்த தொழிலை வராரு. இதில் வந்து என்ன ஒரு பெரிய வித்தியாசத்தை காண முடியும்னு எனக்கு தெரியல.
ஓகே ஓகே
இதை வந்து நம்ம வந்து எதிர்க்க வேண்டிய அவசியமே இல்லை, வரவேற்கணும்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே. இப்போ இன்னொரு ஒரு விஷயம், அந்த பருத்திவீரன் சரவணன் இருக்கார்ல, அவரை பத்தி அவருடைய முதல் மனைவி ஒரு கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்துருக்காங்க.
ஆமாம்,
அவருக்கு மொத்தம் 2 மனைவி. முதல் மனைவி இருக்கக்கூடிய எய்த்த வீட்டில் அவரை குடியேற்றி வச்சுட்டு இரண்டாவது முதல் மனைவியை வந்து அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு வந்து போயிட்டு இருக்கு. அதாவது முதல் மனைவியை வச்சுக்கிட்டு இரண்டாவது மனைவியை வச்சுக்கிட்டு முதல் மனைவியை போட்டு அடிக்கிறாங்க, 2 பேரும் எய்த்த எய்த்த வீடு தான் அப்படின்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் வந்து முதல் மனைவி வந்து கொடுத்துருக்காங்க. எப்படி இந்த விஷயத்த?
நான் சொல்கிறது என்னென்னா, ஒரு பெண்கள் புகார் கொடுத்துட்டாலே உடனே ஆண்கள் மேலே பாயறதுன்னு புறான்றதுன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த வேலையை செய்யக்கூடாது. அது பெரும்பாலும் ஆண்களே செய்யலாம் அந்த வேலையை. ஒரு பெண் புகார் கொடுத்தாலே வந்து அதுக்காக வந்து தப்பு பண்ணால் தப்பு பண்ணணும் தான் சார், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும். ஆனால் ஒரு பெண் புகார் கொடுத்த உடனே வந்து என்ன செய்யறான், கணவன் மேலே பாயறான். அவர் இப்படி பண்ணியிருப்பார், அதை பண்ணிட்டார், இதை பண்ணிட்டாரு, கர்ப்பமாக்கிட்டாரு, கலைச்சிட்டாரு, அப்படி இப்படின்றாங்களே, அது வந்து தப்பான விஷயம். நான் முதல்ல அதை முடிச்சிடுறேன். அதனால் வந்து என்னென்னா, அங்கே நடக்கக்கூடிய விஷயத்தில் வந்து கேட்டால் ஒரு புகார் கொடுத்துட்டாலே ரெண்டு பக்கமும் பார்க்கணும்ல, அவங்க சைடில் என்ன பிரச்சனைன்றதை அவங்க சொல்லணும்ல, அப்போ தான் அதை எடுத்துக்க முடியும். இப்போ இவங்க எடுத்து சரவணன் பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு காலையில் கூட ஒரு நண்பர் சொன்னார், அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது சினிமா துறையில் சார்ந்த அனுபவசாலி, நீண்ட காலம் இருக்கிற ஒரு சினிமாவில் வெளியில் சொல்ல முடியல, ஆனால் சொல்கிறார் சரவணனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்ல மனுஷன்னு சொல்கிறாங்க. இதை சொல்லிட்டா சரவணன்கிட்ட காசு வாங்கிட்டேன்னு வாங்க. நான் பார்த்ததே கிடையாது, நம்பர் கூட கிடையாது என்கிட்ட. எவ்வளோ சினிமாவில் தொடர்பு இருக்குங்க. சரவணன் வந்து பார்த்திங்கன்னா இயல்பாகவே நல்ல மனுஷன். சினிமாவில் ஒரு பெரிய ஒரு சறுக்கல், ஒரு பெரிய தோல்வியை சந்திச்சு தான் இன்றைக்கி வந்து வெப் சீரிஸ் அது இதுன்னு ஏதோ பண்ணுறாரு. அதை தாண்டி வந்து அவர் வந்து சேலமில் வந்து ஒரு ஸ்டுடியோ ஒன்று கட்டியிருக்கிறாரு இப்போ சமீபத்தில் கூட சொன்னார். பரவாயில்ல, சினிமாவில் கிடைக்கிற பணத்தை சினிமாவிலையும் முதலீடு போட்டிருக்காரு அப்படின்னு நம்ம வந்து அதை பாராட்டு தான் நினைக்கணும் நம்ம. அதனால் எனக்கு தெரிஞ்சிருக்கும், நான் கேள்விப்பட்ட வரைக்கும் இந்த நீங்கள் கேட்குறது குடும்ப விவகாரம் தான் கேட்குறீங்க. ஒரு மனைவி, முதல் மனைவி, அதுக்கப்புறம் பிள்ளைகள் வாரிசு இல்லாதனால அவர் இரண்டாவது மனைவியை வந்து முதல் மனைவியோட சம்மதத்தோடு தான் அவர் இரண்டாவது மனைவி பண்ணி. இதில் எங்கே வந்து சரவணன் வந்து குற்றவாளின்னு எனக்கு தெரியல. நீங்கள் சட்டபூர்வமாக பண்ணுறீங்க பண்ணலன்றது வேற சார். ஆனால் வந்து அவங்களே சொல்கிறாங்கல்ல, நான் தான் வந்து அவர் வந்து அவர்கிட்ட கேட்கும் போது, நான் வந்து பிள்ளைக்காக கேட்கும் போது அவர் ரெண்டாவது திருமணம் அவர் பண்ணிக்கிட்டு நான் சம்மதிச்சுன்னு அவங்க சொல்கிறாங்க. தெரியாமல் ரகசியமாக பண்ணிட்டாருன்னு சொன்னால் கூட பரவாயில்ல. இப்போ ரெண்டாவது மனைவி வந்து எனக்கு தெரியாமல் திருட்டு தாலி கட்டிட்டாரு அப்படி சொன்னால் பரவாயில்ல, சரிங்களா? இல்லை ஒருத்தர் சொல்கிறாங்களா எனக்கு நான் கண்ணை மூடிக்கும் போது தாலி கட்டாருன்னு, பகிரங்கமாக முதல் மனைவியோட சம்மதத்தோட தான் ரெண்டாவது பண்ண. ரெண்டாவது பல நேர்காணலில், ஏற்கனவே நேர்காணலில் வந்து அவர் சரவணன் வந்து சொல்லியிருக்கிறாரு, என் முதல் மனைவி சம்பாத்தியத்தில் தான் நான் வந்து வாழ்ந்தேன்னு கூட சொல்லியிருக்கிறார். அதுதான் நான் ஏற்கனவே சொன்னது தான். உத்தியோகம் புருஷ லட்சணன்ற மாதிரி உத்தியோகம் மனுஷ லட்சணம். இன்றைக்கி பார்த்தீங்களா, என்றைக்கோ நடந்த விஷயம் இன்றைக்கி சொல்லி காட்டுறாங்க அந்த பொம்பளை. யாரும் தப்பு சார். கணவன் தானே சாப்பிட்டான் அவங்க சாப்பாடை. இப்போ இந்த இடத்துல சொல்கிறீங்க நான் தான் வந்து காப்பாற்றுறேன் சொல்கிறதே தப்பு சார். கணவனும் மனைவியும் மாறி மாறி காப்பாற்றிக்கணும். அதை வெளியில் சொன்னாலே அது கொச்சப்படுது, அந்த உறவுக்கே அசிங்கம் அது. நான் சொல்கிறது புரியுதா உங்களுக்கு? ஒரு கணவன் வந்து நான் தான் மனைவிக்கு சோறு போட்டு காப்பாற்றுறேன்னு சொன்னாலும் தப்பு. ஒரு மனைவி வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் சோறு போட்டு வந்து காப்பாற்றணும் சொன்னதும் தப்பு தான். ரெண்டுமே தப்பு. ஒருத்தர் தனிப்பட்ட முறையில் சொல்லலாம், என் மனைவி தாங்க என்னை வாழ வச்சா, அது ஒரு கணவன் சொல்றது வேற. ஆனால் தன்னைத்தானே சொல்லிக்கிறது இருக்கு பார்த்தீங்களா, நான் தான் அவனை காப்பாற்றினேன், நான் தான் அவளை காப்பாற்ற சொல்ல தப்புன்ற நான் சொல்லலாம். அந்த இடத்துல என் மனைவி இல்லைன்னா நான் இல்லைங்க, அது வந்து மனைவி பெருமைப்படுத்துறது. நான் தாங்க அவளுக்கு சோறு போட்டு காப்பாற்றுறேன்னு சொன்னால் அது சிறுமைப்படுத்துறது அவளை. அதே மாதிரி ஒரு மனைவி வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் வந்து அவனை காப்பாற்றணும்னு சொன்னாலும் சிறுமைப்படு, அப்பயே முடிஞ்சிருச்சு, உங்களோட உறவு இல்லைன்னு ஆயிடுச்சு. சரிங்களா? அது தப்பான விஷயம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் கேட்ட வரைக்கும் கேட்டேன்னா, சரவணன் வந்து ஒரு ஜென்டில்மேன். அவர் வந்து முதல் மனைவியோட அனுமதியோட தான் ரெண்டாவது திருமணம் பண்ணியிருக்கிறாரு. அவங்களுக்கு ஒரு வாரிசு இருக்கு. ஒரே இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்க்கு எதிர்க்க வச்சிருக்கிறாரு. அப்போயே அதிலே தெரிஞ்சு அந்த ஆள் எவ்வளோ ஒரு வந்து பார்த்தீங்கன்னா வந்து எப்படிப்பட்ட மனிதன் தெரியுதா உங்களுக்கு? இப்படிலாம் இருக்கக்கூடாது, ஒரே இடத்துல இருக்கக்கூடாது. ஒன்று வந்து சின்ன வீடுனா தனியாக இருக்கணும், பெரிய வீடு ஒரு இடத்துல இருக்கணும். சரிங்களா? சொல்கிறேன் நான் அப்படிதான். இவர் அப்போ எந்த அளவுக்கு ஒரு வெள்ளையந்தியா இருந்திருக்காருன்னு நான் நினைக்கிறேன். இங்கே ஒரு வீடு, எதிர்க்கே ஒரு வீடு, ஒரே அப்பார்ட்மெண்ட்டில் எதிர் எதிர் வீட்டில். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு தெரியாத அங்கே கொடுத்துனா வந்து அவளுக்கு தெரியாமல் உங்ககிட்ட கொடுத்து இந்த பிரச்சனை வராது இல்லை. அப்போ அதிலே தெரியுது இல்லை. ஸோ இதில் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அசிங்கப்படுத்தணும்னு முடிவு பண்ணியாச்சுன்னா ஒரு பெண் ஒரு ஆணை அல்லது ஒரு கணவனை வந்து ஒரு மனைவி அசிங்கப்படுத்தணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அது எப்படி வேணால் பண்ணலாம். இப்போ அந்த மாதிரி சில விஷயம் கேள்விப்படுறேன் சார்.
இல்லை போட்டு அடிக்கிறாரு.
அதெல்லாம் வந்து சார் நீங்கள் வேறு வந்து கணவன் மனைவிக்குள்ளே இந்த அடிக்கிறாரு பிடிக்கிறாருன்னு சொல்லி டைவர்ஸ் பண்ணாக்கா
இல்லை அவங்க சொல்ற காரணம் என்ன, இரண்டாவது மனைவிக்காக முதல் மனைவியை அடிக்க
சார் அதெல்லாம் வந்து ஒரு குடும்பத்தில் இதெல்லாம் சகஜமாக நடக்கும் சார். நான் கேட்டேன், முதல் மனைவியே இப்போ ரெண்டாவது மனைவியே இல்லாத ஒருத்தன் முதல் மனைவியோட வாழ்ந்துட்டு இருக்கிறான், அவன் தான் அடிக்கிறான் ஏதோ ஒரு கோபத்தில். ரெண்டு தரப்புல அடி உண்டு சார்.
இல்லை, அப்ப அடிக்கிறத நியாயப்படுத்துறீங்களா?
சார் நியாயப்படுத்தலை சார். ஒரு குடும்பத்தில் சகஜமாக இதெல்லாம் நடந்துருன்ற நான். ஒரு ஆண் வந்து பெண்ணை வந்து அடிக்கிறான்னா அந்த மனைவின்ற உரிமையில் அடிக்கலாம். அதே மாதிரி மனைவி கூட பார்த்தீங்கன்னா சில நேரத்தில் அடிப்பேன். நீங்கள் என்ன, நான்லாம் அடி வாங்கியிருக்கிறேன், என் மனைவிட்டுனா அடி வாங்கியிருக்கேன். இதில் என்ன இருக்குது பாரபட்சம் இருக்குது? நான் சொல்கிறேன், அடிச்சும் இருக்கிறேன், அடியும் வாங்கியிருக்கிறேன். புரியுதா சொல்கிறது? இதெல்லாம் சகஜம் சார் குடும்பத்தில். இதெல்லாம் ஒரு இதுக்கெல்லாம் போய் டைவர்ஸ் பண்ணால் அவ்வளோதான், பாதி பேர் இல்லை முக்கால்வாசி பேர் டைவர்ஸ் ஆகிட்டு இருப்பான். மனைவியை வந்து அடித்த வந்து கணவன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லிஸ்ட் எடுத்தீங்கன்னா இந்த இதுக்காக பிரிஞ்சுட்டாங்கன்னு சொன்னால் முக்கால்வாசி பேர் 90% எது அவர் என்னை கை நோக்கி என் கன்னத்தில் அடிச்சாருங்க, ரைட் டைவர்ஸ் புடி அப்படின்னு சொன்னால் 90 பேர் இருப்பான். 90% வந்து பார்த்தீங்கன்னா வந்து விவாகரத்தாக இருக்கும். இதெல்லாம் சகஜம் சார் ஒரு குடும்பத்துக்குள்ளே இதெல்லாம் வரும். அடிக்கிற கை தான் அணைக்கணும் ஒரு பாட்டு இருக்குது தெரியுமா உங்களுக்கு? இது ஒரு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சண்டை வந்து கணவன் மனைவிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு ஊழல் வந்த பிறகு ஒரு கூடல் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து அதில் கிடைக்கிற இன்பமே வேறு.
ம்.
கணவன் மனைவி வந்து சண்டை போட்டு பிரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சேர்றாங்க பாருங்கள். பகல் ஒரு வந்து ஒரு மதியம் ஒரு 12 மணி 1 மணிக்கு வந்து சண்டை போட்டு அதுக்கப்புறம் ராத்திரி ஒரு 11 மணிக்கு சமாதானம் ஆகுறாங்க பார்த்தீங்களா, அது வேறு லெவல். அதெல்லாம் அனுபவிக்கணும். அதெல்லாம் சும்மா இவனுங்க சொல்கிறது என்ன, நான் இப்போ சொல்கிறேன் சார், சில நேரங்களில் இப்போ அவருக்கு சில ஏதோ பெரிய தொகை வந்து ஏதோ ஒரு வகையில் வந்திருக்கு, ஏதோ ஒரு தொகை வந்து அவருக்கு வந்து அது எப்படி வந்துன்னு கேட்காதீங்க. ஏதோ ஒரு தொகை வந்து அவர் வந்து சேலத்தில் வந்து ஒரு பெரிய ஒரு இது நடத்தியிருக்காரு, ஸ்டுடியோ கட்டியிருக்காரு. ஸோ பணம் வரவு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அது யாராவது கூட இருக்கிற மூன்றாவது நபர் நான்காவது நபர் கூட தூண்டி விடுவானுங்க. இப்போ அவங்களே சொல்கிறாங்கல்ல, எனக்கு இவங்க தான் குழம்பு ஊற்றுறாங்க, இவங்க தான் ரசம் ஊற்றுறாங்கன்னு சொல்கிறாங்களே, கூட இருக்கவங்களே அண்ணன் தம்பி யாரோ சொல்கிறாங்கல்ல, அவன்லாம் கடைசி வரைக்கும் வரமாட்டான். சரவணன் தான் வருவார். அவர் எந்த இடத்துலையும் அவர் வந்து இது வரைக்கும் அவர் டிக்ளேர் பண்ணி கோர்ட்டில் கேஸ் கூட இருக்குது சார். அந்த மாதிரி சொல்கிறாங்க. நான் 60 முறை போயிட்டேன், அவர் 4 முறை வந்திருக்கிறாரு சொன்னாலும் என்ன அர்த்தம்? டைவர்ஸ் கொடுக்கறதுக்கு விருப்பம் இருந்தால் கூட கோர்ட்டுக்கு போகாமல் இருக்கலாம், மனைவியோடு இருக்கிற சார். இதெல்லாம் தனி மனுஷனுடைய அந்தரங்க சார். தனிமையில் போய் கூப்பிட்டு கேட்டால் தான் அவர் சொல்லுவார். நல்ல மனுஷன், எல்லாத்தையும் யோசிக்கிறவர் தீர்க்கமாக. மனைவியோட வந்து முதல் மனைவியோட ரொம்ப ஐக்கியமாக வாழ்ந்து இருக்கிறாரு. முதல் மனைவியோட வந்து அனுமதியோட தான் ரெண்டாவது கல்யாணம் பண்ணியிருக்கிறாரு. முதல் மனைவியோட வந்து சம்பாத்தியத்தெல்லாம் சாப்பிட்டுன்னு வெளிப்படையாக சொல்லியிருக்கிறாரு. இப்படி எல்லாம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் டைவர்ஸ் கேட்டு நீங்கள் கோர்ட்டுக்கு போயிருக்கீங்கன்னா அந்த கோர்ட்டுக்கு அவர் வராமல் டைவர்ஸ் கொடுக்கறதுக்கு கூட விருப்பம் இல்லாமல் கூட இருக்கலாம். எப்படி தப்பாக எடுத்துக்க முடியும்?
Okay
புரியுதுங்களா? நீங்கள் கேட்குறீங்க டைவர்ஸு, நீங்கள் வந்து ஜீவனம் கேஸு, நீங்கள் வந்து இந்த மாதிரி தான் சொல்கிறாங்க. நான் ஸ்ரீபெரும்புதூரில் கேஸை போட்டேன், பூந்தமல்லியில் போட்டேன், இவங்க தான் சொல்கிறாங்க, அவர் போடல. இவங்க சொல்கிற ஸ்டேட்மெண்ட் சொல்கிறேன் நான். அப்போ அந்த வந்து அந்த டைவர்ஸ்க்கு வந்து அந்த கேஸுக்கு போகாமல் இருக்கிறாருன்னா கொடுக்கறதுக்கு விருப்பம் இல்லாமல் கூட இருக்கலாம். இவங்களுக்கும் வயசாயிடுச்சு, அட்ஜஸ்ட் பண்ணின்னு வாழலாம் சார்.
okay
சும்மா வந்து இதெல்லாம் வந்து எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ரொம்ப பேசினா இவன் காசு வாங்கிட்டான், சரவணன்கிட்ட காசு வாங்கிட்டான்னு வானுங்க.
okay
நான் ரொம்ப பேசினா இதை அது தனிப்பட்ட ஒரு வாழ்க்கை தான், பேச வேண்டிய சூழ்நிலை நம்ம வருது.
okay.
இப்போ எல்லாரும் ஒரு ஃபேஷன் ஆயிடுச்சு. இப்போது கணவன் மேலே வந்து மனைவி வந்து புகார் சொல்கிறது, இரண்டாவது மனைவி புகார் சொல்கிறது, இப்போ வந்து ஒரு ஃபேஷன் மாதிரி ஆகிட்டு இருக்குது. இதெல்லாம் ஒன்றும் தீர்வு கிடையாது. அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வாழணும்னா வாழலாம், மனம் இருந்தால் வாழலாம். மனம் இருந்தால் குருவி கூட்டில் மான்கள் வாழலாம்னு சொல்லி ஒரு வரி வரும். அது எப்படி கற்பனை பண்ணி எழுதுனான்னு தெரியல. மனசாக வேணும். இவர் குருவி கூடு கூட இல்லை, தனியாக ஒரு வீடு வச்சிருக்கிறாரு.
ம்.
புரியுங்களா? இணக்கமாக வாழணும்னா வாழலாம், இல்லை ஆகலைன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாவது மனைவி பற்றி இவங்க கேர் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை.
ஓகே
அவரை பற்றி தான் இவங்க கேர் பண்ணணும். ஸோ இதெல்லாம் வந்து வயசாகுது இல்லை சார். வயசாகும் போது வந்து இயல்பாக வரக்கூடிய குணங்கள் தான். 40 வருஷம் நாய் குணம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து 50 வயசு ஆயிடுச்சுன்னா இன்னும் அது பேய் குணம்லாம் வரும்.
ஓகே.
ஆணுக்கும் பெண்ணுக்கும் அட்ஜஸ்ட் பண்ணி வாழணும்னா வாழலாம், அவ்வளோதான்.
பல விஷயங்கள் பேசியிருக்கோம். நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி சார்.